Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட ஜான்வரி இருபது இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. ஜான்வரி இருபத்தி ஒன்று நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக ப்ரெடிக்ஷனாக பார்க்க போகிறப்பா. இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, காவியா கிட்ட வந்து நீ வந்து ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை, நாங்கள் பார்த்து சூப்பராக ஒரு மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் உங்களுக்காக அப்படிங்கிற மாதிரி சொல்லங்காட்டி அவங்க வந்து அந்த விஷயத்துலேருந்து நழுவி போயிட்டாங்க அப்படின்ட்டு இருக்க, எனக்கு கல்யாணம்லாம் வேண்டாம், இப்போ எதுக்கு எனக்கு கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி வந்து விலகி போயிட்டாங்கன்ட்டு இருக்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு தப்பான ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு அர்ஜுனுக்கும் அவங்களுக்கும் இடையில அப்படின்னு இருக்க, அதையே சொல்ல முடியாத சூழ்நிலையில இருக்கிறாங்க. இப்போ ஏன் வந்து இந்த ஒரு விஷயத்த கொண்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க டிஸ்டர்ப் ஆயிருக்கிறாங்க. அப்படி ஒரு தப்பான விஷயம் நடந்துருச்சு, அதை கடந்து போங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எனக்கு தோணுது. அவங்க வந்து அப்படியே வந்து கடந்து போய் கல்யாணத்தை பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆனால் இது சீரியல் ஆச்சே, அவங்க ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எப்படிப்பா இந்த பொண்ணை நம்ம இப்படி பண்ணிட்டோம், எப்படி வந்து இன்னொருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது அப்படின்னு நினச்சி அவனே கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறானா அப்படிங்கிறத தெரியல. ஜோசியக்காரர் வேற வந்தது, அவங்க வந்து சித்தப்பா தான், சித்தப்பாவோ பெரியப்பாவோ அப்படி ஒருத்தர் வந்து வேற சொல்லியிருந்தாருல்ல, அவனுக்கு ரெண்டு தாரங்கள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த ஒரு விஷயத்தையும் வந்து கொண்டு போகணும் இல்லையா சீரியல் படி. ஸோ அப்படி ஒரு விஷயம் நடக்கிறப்ப கண்டிப்பாக இவனுக்கு அர்ஜுனுக்கு வந்து காவியாவை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க அப்படிங்கிறது தான். மூணு பேருமா இந்த வீட்டுக்குள்ள வாழ போறாங்க அப்படிங்கிறது தான் வந்து அடுத்தடுத்ததான் நடக்க போகுது. அதுக்கான வேலைப்பாடுகள் தான் இன்னைக்கு அந்த கல்யாணம் வேணான்னு காவியா சொன்னது. ஸோ இது எப்படி வந்து தெரிய போகுது அப்படிங்கிறது தெரியலப்பா. அதாவது பார்வதிக்கு இன்னும் அந்த மேட்ரு தெரியாது. இந்த மேட்ரு யார் மூலியமா தெரிய போகுது அப்படிங்கிறத தெரியல. பல்லவி ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறா. இருந்தாலும் அவளுக்கு இப்போ வரையிலுமே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற தெளிவான ஒரு ஐடியா கிடைக்கல. அதுவுமே கிடைச்சிரும், இவங்களே வந்து உளறிடுவாங்க அப்படிங்கிறத தெரியுது. ஸோ அடுத்தடுத்து இப்படி தான் பார்க்க போகுது. அர்ஜுனுக்கோ காவியா காவியாவுக்கோ கல்யாணம் நடக்க போகுது, அதுக்கான வேலைப்பாடுகள் தான் நடக்க போகுது. அப்படிதான் அடுத்தடுத்த எபிசோடாகவே இருக்க போகுது. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.